கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அதிகாலை பனித்துளி நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எல்லா காரியங்களிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. இந்த ஆண்டிற்கான வாக்குத்தத்த வசனம்: நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டாம் வசனம். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நான் உன்னோடு இருப்பேன். இந்த புதிய ஆண்டிலும் ஆண்டவர் இந்த வருடத்தின் முதல் நாளில் நம்மை பார்த்து கூறுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று. ஆம், இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் இந்த வசனத்தை வாசிக்கும் போது நாம் நினைக்கலாம், எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டனர், உறவுகள் என்னை வெறுத்து விட்டன, தனிமையில் நான் இருக்கிறேன், என்னை நேசிக்க என்னை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லையே என்று அங்கலாய்ப்போடு நாம் இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசித்திருக்கலாம். வாழ்க்கையில் எல்லாம் நன்றாய் இருக்கும்போது நம்மை பார்த்து மக்கள் சொல்லலாம், ஆண்டவர் இவர்களோடு இருக்கிறார் என்று கூறுவார்கள். ஆனால் நாம் தனிமையில் இழப்பின் நடுவில் இருக்கும்போது இவ்வாறு கூறுவது உண்டா? கர்த்தர் யோசேப்போடு இருந்தான், அவன் காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தார். கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார், அவன் புத்தியாய் நடந்து கொண்டான். கர்த்தர் தானியேலோடு கூட இருந்தார், அவன் காரியம் ஜெயமாய் இருந்தது என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஆனால் கஷ்டங்கள், பாடுகள், வியாதிகள், நிந்தைகள், அவமானங்கள், தோல்விகள் மத்தியில் கண்ணீரின் பாதையில் நாம் செல்லும்போது நாம் இதே போல நாம் சொல்லக்கூடுமா? ஆண்டவர் எப்படிப்பட்டதான கடுமையான தண்ணீர்களை நாம் கடக்கும் போதும் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பேன் என்று இந்த புத்தாண்டில் நம்மை பார்த்து வாக்கு கொடுக்கிறார். நம்மை ஒருபோதும் அவர் விடுவதே இல்லை. நம் கூடவே அனுதினமும் இருந்து கரம் பிடித்து வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். தண்ணீரை கடக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் உலர்ந்த வெட்டாந்தரையில் நடக்க செய்தது போலவும், ஆறுகளை கடக்கும்போது ஆசாரியரின் கால்கள் அந்த யோர்தான் ஆறில் பட்டவுடன் அது உலர்ந்த தரையாக மாறியது போல, அக்கினியில் நடந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஓடு ஆண்டவர் கூடவே இருந்தது போல இந்த ஆண்டிலும் நம் ஒவ்வொருவரோடும் கூடவே இருந்து வழி நடத்துவாராக. ஆகவே நாம் வாழ்வில் எவ்விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையின் நடுவில் நாம் சோர்ந்து போகாமல் நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவரை பற்றி கொள்வோம். சாமுவேல் மோரஸ் என்ற ஒரு மனிதர் ஒரு போதகரின் குமாரனாக பிறந்தார். அவரது தனித்திறமை ஓவியம் வரைவதில் சிறப்பானவர். ஆகவே தனது மேல் படிப்பிற்காக அமெரிக்காவில் பிறந்தவர் இங்கிலாந்து சென்று அவர் ஓவிய பயிற்சி எடுத்தார். அந்த காலகட்டத்தில் அவரது மனைவி இறந்து விட்டாள். ஆனால் அந்த மனைவி இறந்த செய்தி அவருக்கு காலம் தாமதமாக தெரிய வந்தது. அதனால் மிகவும் சோர்வுற்ற அவர் அந்த வேதனையின் மத்தியில் என்ன செய்தார் தெரியுமா? இப்படிப்பட்ட கால தாமத செய்திகள் இந்த உலகத்தில் நீங்க வேண்டும், உடனே எல்லா தகவலும் தெரிய வேண்டும் என்று தந்தி இயந்திரத்தை அவர் கண்டுபிடித்தார். தன்னை போல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனே செய்தி கிடைப்பதற்காக அந்த தந்தி இயந்திரத்தை கண்டுபிடித்து அவர் இந்த உலகத்தின் மக்களுக்கு பெரிய ஒரு கண்டுபிடிப்பை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். தனது சோதனையில் அவர் சோர்ந்து போகாமல் அந்த சோதனையை ஆண்டவர் பலத்தினால் சாதனையாக மாற்றினார். அதே போல டிங்கரிங் வேலை செய்து கொண்டிருந்தவர் தான் ஜான் பனியன் என்ற தெய்வ மனிதர். அவரும் சிறைச்சாலையில் பல ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்ட போதும் சோர்ந்து போகாமல் அந்த அக்கினியின் பாதையின் வழியாக அவர் மோட்ச பிரயாணம் என்ற நூலை எழுதி ஒரு பெரிய உலக பிரசித்த பெற்ற நூலாக அது காணப்படுகிறது. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்டதான பிரச்சனைகளின் நடுவிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று நினைப்பு வரும்போது நாமும் ஆண்டவருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் அநேக பெரும் காரியங்களை செய்ய முடியும். ஆகவே இந்த புத்தாண்டில் நாம் ஆண்டவரை பற்றி கொள்வோம். நீ என்னுடையவள் என்று சொல்லி அழைக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே நாம் எப்படிப்பட்ட தண்ணீர்கள், எப்படிப்பட்ட தடைகள் வந்தாலும் சரி, முற்பக்கம் தண்ணீர் பிற்பக்கம் பார்வோனின் சேனை போன்று கூட்டங்கள் வந்தாலும் சரி, அவற்றின் மத்தியிலும் ஆண்டவருக்காக நாம் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் ஜொலிப்போம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த புதிய ஆண்டில் நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தந்து வழிநடத்துவாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புத்தாண்டை காண கிருபை செய்தீர் ஆண்டவரே. நீர் கொடுத்த வாக்குக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நான் உன்னோடு இருப்பேன் என்ற வார்த்தையை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் இயேசுப்பா. தண்ணீரை கடக்கும் போதும், ஆறுகளை கடக்கும் போதும், அக்கினியில் நடக்கும் போதும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துவீர் என்ற ஒரு பெரிய வாக்கு தத்தத்தை நீர் கொடுத்திருக்கிறீர் இயேசப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதை பற்றி கொண்டவர்களாய் ஆண்டவரே நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் ஆண்டவரே நீர் இருக்கிற பலத்தோடு எல்லா காரியங்களையும் செய்ய எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.